நேயர்களே, குரு பயிற்சி. குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறார். குரு பகவான் இப்பொழுது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு பத்தரை மணி அளவுக்கு ஒரு ராசி ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வரார். அதோடைய பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு குரு ராசி பரிவர்த்தனம் எப்படி இருக்கும் பாருங்க. குரு பகவான் மேச ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய கிரகம். இப்பொழுது மூன்றாம் பாவத்துக்கு வருகிறார். மூன்றாம் பாவத்துக்கு குரு வந்தால் குருவின் பார்வை ஏழாம் பாவம், ஒன்பதாவது பாவத்துக்கு பதினோராவது பாவத்துக்கும் இருக்கும். மூன்றாம் பாவத்தில் குரு வரும் பொழுது அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் ஏழரை நாடு சனியும் இருக்கின்றது. ஆனாலும் குரு பார்வையால் தொழில் சுமாராக நல்லாவே நடக்கும். யாத்திரைகள் அதிகமாக இருக்கும். லாபம் சமானமாகவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வயசு இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு இருந்தால் நீங்கள் தொழிலுக்காக அல்லது வீட்டின் அலைச்சலுக்காக குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய காலம் இருக்கின்றது என்று சொல்லலாம். பாருங்க, படிக்கிறதுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம், ஹையர் எடு எஜுகேஷனுக்கு. அல்லது வீட்டில் விவாதங்கள் ஓவர் ஆகும் பொழுது நீங்கள் இங்கேருந்து பிரிஞ்சு தனியாக வெளியே போய் நாங்கள் சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நாம் செய்கின்ற தொழில் செய்கிற ஸ்தானத்தில் நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்ம பற்றி நம்முடைய பாஸுக்கு பல செய்திகளை சொல்வார்கள். இவர் சரியில்லை, இவருக்கு தொழில் தெரியல, இவர் சும்மா உட்காந்து காசு வாங்குறாரு, இவர் முட்டாள், இந்த மாதிரியெல்லாம் இப்போ இந்த வருஷம் நீங்கள் பார்ப்பீங்க. கூட்டு குடும்ப தொழிலாக இருந்தால் உங்களுடைய தம்பிகள் கீழே இருந்தால் அவருடைய மனமும் மாறும். குரு பகவான் தம்பி என்ன செய்வார்? குரு பகவானுடைய வேலை இதெல்லாம்.
அண்ணன் வேலை சரியாக செய்யவில்லை, தூங்குறாரு, ஆஃபீஸ்க்கு சரியாக வரவில்லை, அண்ணி பேச்சை கேட்குறாரு, இந்த மாதிரியெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. வீணாக விவாதம் நடக்கும். இப்பொழுது உங்களுக்கு வயசு ஐம்பதுக்கு மேலே இருக்கு ஐயா, ஃபிஃப்டிக்கு மேலே சிக்ஸ்டி செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்குது. அப்பொழுது உங்களுடைய குடும்பத்தில் மகன் மகள் எல்லோரும் கூட இருக்காங்க. அவங்க வந்து உங்களை வேஸ்ட்டு என்று மறைமுகமாக சொல்லுவார்கள். அது உங்களுக்கு சூலம் போல் ஹிருதயத்தில் குத்தும். அதாவது உட்கார்ந்து சாப்பிட்றாரு, எதுவும் செய்ய மாட்டேன்றாரு, அல்லது வீட்டில் குடும்பத்தில் வீண் விவாதம் வந்து குடும்பம் பிரிகிற காலம் என்று சொல்லலாம். வியாபாரிகளுக்கு சாதாரணமான காலம், அரசியல்வாதிக்கு சுமாரான காலம் என்று சொல்வேன். படிக்கிற பசங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். வீட்டில் இருக்கிற எல்லோரும் உஷாராக இருக்க வேண்டும். வாத விவாதங்கள் செய்யக்கூடாது. என்ன பரிகாரம் செய்?
பரிகாரம்.
மூன்றாம் பாவத்தில் குரு பகவான் வரும் பொழுது பகவான் தட்சிணாமூர்த்தீஸ்வரரை வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஐயா இந்த மாலை போடலாமா அந்த மாலை போடலாமா, வசதி இருந்தால் செய்யுங்கள், இல்லைன்னா வெறும் போய் ஒரு விளக்கை ஏற்றிட்டு பிரார்த்தனை செய்து வாருங்கள். பகவான் நன்மையே செய்வார். உங்களால் இதுவும் முடியலை, உங்கள் ஊரில் தட்சிணாமூர்த்தீஸ்வரர் கோயில் இல்லை, நவகிரக கோயில் போங்க, அங்கே குரு பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதுவும் இல்லையா, அரச மரம் இருக்கின்றது. அரச மரம் பகவான் விஷ்ணு. அங்கே வியாழக்கிழமை சூரியன் மறைகிற நேரத்தில் அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ள அங்கே ஒரு தீபம் ஏற்றி ஒரு சுத்து சுத்திட்டு வந்தால் இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு நடக்கின்ற தீமைகள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.